ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். நடராஜ பத்து. மன்னாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே, வேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்றதாய் தந்தை நீயே, பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ, புகழனா கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, என்னறிய ஜீவகோடிகளை ஈன்ற அப்பனை என் குறைகள் யார் குறைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைந்தெந்த பிரம்மனாட கோணாட வானிலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டல பிறண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முனி அஷ்ட பாலகரும் ஆட நரை தும்பை அரகாட நந்தி வாகனம் ஆட நாட்டிய பெண்களாட வினையோட உனைப்பாட எனை நாடு இதுவேளை விரைந்தோடி ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலை என்ற உருக்கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுதச் சுழலிலே கட்டுண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்மிக்கு உணவென்று இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனை. தடமென்ற மிடிக்கரையில் பந்த பாசங்கள் என்னும் தாவரம் பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமாய் தடையென்று கடை நின்று ஏழென்று கேளாது இருப்பதுனக்கழகாகுமா? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள அஞ்சனம் பரகாய பிரவேசம் அதுவல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரம் அல்ல ஆகாய குளிகை அல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகள் அல்ல அரிய மோகனமும் அல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்ம ரிஷி கொங்கணர் புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போக முனிவரெல்லாம் கூறிடும் வைத்தியமும் அல்ல. என் மனம் உன்னடி உன்னடி விட்டு அகலாது நிலை நிற்க ஏது புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் நின் செவியில் மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையுண்டோ? சந்ததமும் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ தந்தனி மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ? இந்த உலகு ஈரேழும் ஏன் அளித்தாய் சொல்லு இனியுன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சை இல்லாத போதும் வாலாயமாய்க் கோயில் சுற்றாத போதிலும் பஞ்சமே செய்த போதும் மொழியதுகை மோனையும் இல்லாமல் பாடினும் மூர்கனே முகடனா முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே தவறினும் முழுகாமியே ஆயினும் பழிக்கல் பழியெனக்கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்ப்பவர்கள் பழியார்களோ? பாரறிய மனைவிக்கு பாதியுடன் அளித்தனி பாலன் எனை காக்கோணாதோ? ஏழு பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்தனி என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அன்னை தந்தையர் என்னை ஈன்று அதற்கழுவனோ அறிவில்லாததற்கழுவனோ? அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்றழுகவனோ? முற்பிறப்பென் வினை செய்தேன் அன்றழுவனோ என் மூட உறவு கழுவனோ? முற்பிறப்பின் வினை வந்து மூழுமென்றழுவனோ முத்தி வருமென்றுணர்வனோ? தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவமென்ன எழுருழவனோ?
தையலார் கழுவனோ மெய்தனக் கழுவனோ தரித்திர தசை கழுவனோ இன்னமென்ன பிறவி வருமோ வென்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. காயாமுன் மரமீது பூ பிஞ்சறுத்தனோ கன்னியர்கள் பழி கொண்டனோ கடனென்று பொருள் பறித்தே வயிறெரித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தனோ தந்த பொருளில்லை என்றனோ தானென்று கர்வித்து கொலைக்களவு செய்தனோ தவசிகளை ஏசினேனோ வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரை பழித்திட்டனோ வடவு போல பிறரை சேர்க்காதடித்தனோ வந்த பின் என் செய்தனோ ஈயாத லோபி என்றே பெயரெடுத்தனோ எல்லாமும் பொருள் தருள்வாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவியுறவு கோடி தனமலை குவித்தென்ன கனபெயர் எடுத்தென்ன தாரணியை ஆண்டுமென்ன சேயர்கள் இருந்தென்ன குருவாய் திரிந்ததென்ன சிஷ்யர்கள் இருந்துமென்ன சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்ததன் நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பயன் எமலோனை ஒன்றினை தடை செய்யுமோ உதவுமோ இதுவெல்லாம் உபாயம் கருதியே உந்தன பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார்வையது போதுமே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன் மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ இரு செவியும் மந்தமோ பார்வையும் மந்தமோ இது உனக்கழகுதானோ என்னென்ன மோகமோ இது என்ன கோபமோ இதுவே உன் செய்கைதானோ இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவனோ உன்னை விட்டெங்கு சென்றாலும் வாழ்வனோ உனை அடுத்தும் கெடுவனோ ஏழை என் முறையீட்டில் குற்றமென கூறு நீ முப்புறம் எரித்த ஐயா என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனியருள் அளிக்க நினைவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் இவரை சற்றெனக்குள்ளாக்கி ராசி பன்னிரண்டையும் சமமாய் நிறுத்தியுடனே பனியொத்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழும் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரகணங்கள் பதினொன்றையும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி கர்த்தானின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டர்கள் தொழும்பனாகி இனிய இனியவளம் அருவு சிறுமணவை முனி சாமி எனையாள்வதினியுன் கடன் நான். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.